கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுக்கே மகிமை. தொடக்க நூல் நாற்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நாங்கள் இருவரும் கனவு கண்டோம், அதை எங்களுக்கு விளக்கிச் சொல்வார் யாருமில்லை என்று பதில் கூறினர். யோசேப்பு அவர்களை நோக்கி, கனவுக்கு பொருள் சொல்வது கடவுளுக்கு உரியதல்லவா? என்னிடம் விவரமாகச் சொல்லுங்கள் என்றார். யோசேப்பு சிறையில் இருக்கும்போது அவருடன் எகிப்து ராஜாவுக்கு மது பரிமாறுவோரின் தலைவனும் அப்பம் தயாரிப்போரின் தலைவனும் சிறையில் இருந்தனர். அவர்கள் இருவரும் ஒரே நாளில் வெவ்வேறு பொருள் குறித்து கனவு கண்டனர். யோசேப்புக்கு இறைவன் கனவிற்கு விளக்கமளிக்கும் வல்லமையை அருளினார். ஆனால் அதை குறித்து யோசேப்பு பெருமை கொள்ளவில்லை. கனவுக்கு பொருள் சொல்வது கடவுளுக்கு உரியதல்லவா என்று இறைவனுக்கு பெருமை சேர்க்கிறார். நான் கனவிற்கு விளக்கம் சொல்லிவிடுவேன் என்று யோசேப்பு தன்னை குறித்து பெருமை பாராட்டவில்லை. அவர் இறைவனை மகிமைப்படுத்துகிறார். அன்பானவர்களே, நம்முடைய அநேக வீழ்ச்சிகளுக்கு காரணம் நான் என்ற சுயநலமும் என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்ற பெருமையுமே. பெருமையுள்ளவர்களுக்கோ இறைவன் எதிர்த்து நிற்கிறார். தாழ்மையுள்ளவர்களுக்கோ இறைவன் கிருபை அளிக்கிறார். நாமும் யோசேப்பை போன்று நம்மையே தாழ்த்தும் போது இறைவன் நம்மையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அன்பு இறைவா, நாங்களும் பெருமை கொள்ளாமல் தாழ்ச்சி என்ற கிருபையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும் இறைவா. ஆமேன்.